ஏ வளர்ச்சி உலகத்தை மாற்றும் வகையில் வேகமாக முன்னேறி வருகிறது. இது மனித சமுதாயத்தின் அடிப்படைகளையே பாதிக்கக்கூடியதென அமெரிக்கா பேராசிரியர் சுபாஷ் காக் கொடுத்துள்ள எச்சரிக்கை உலகளாவிய கவனத்தை பெற்றுள்ளது. தற்போது உலக மக்கள் தொகை சுமார் எண்ணூற்று பத்தொன்பது கோடி இருக்க, இது இரண்டாயிரத்து முன்னூறாம் ஆண்டில் வெறும் நூறு கோடியாக குறையக்கூடும் என அவர் கணிக்கிறார். ஏ யால் பல வேலைகள் தானாக நடைபெறும் வகையில் தானியக்கமாகிவிடும் என்பதால் வேலைவாய்ப்புகள் கடுமையாக குறையும். இதனால் பொருளாதார அழுத்தங்கள் அதிகரித்து திருமணம் மற்றும் குழந்தை பெற்றுக்கொள்வது போன்ற குடும்ப ரீதியான முடிவுகளில் பின்னடைவு ஏற்படும். இது சினிமா கதையாக தோன்றினாலும் ஜப்பான், தென் கொரியா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் மக்கள் தொகை குறையும் நிலை ஏற்கனவே உருவாகிவிட்டது. ஏ பல நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருந்தாலும் அதனுடன் வரும் சமூக விளைவுகளை நாம் நிராகரித்துவிட்டால் எதிர்காலம் வெறுமையானதாகிவிடும். இதை தவிர்க்க மனித மையக் கோணத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும். ஏ ஐ கட்டுப்படுத்தும் சட்டங்கள், வேலை இழப்புகளுக்கு பாதுகாப்பு திட்டங்கள், குடும்பங்களை ஊக்குவிக்கும் சூழ்நிலைகள் போன்றவை தேவையாகும். இதைப் பற்றி கவனிக்காமல் நாம் தொடர்ந்தால் மனித சமுதாயம் இயந்திரங்களை நம்பி தன்னை அழித்துக் கொள்ளும் பாதையில் செல்லும் அபாயம் இருக்கிறது. சுபாஷ் காக் கூறிய எச்சரிக்கை தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப சமூக ஒத்துழைப்பு தேவைப்படுவதை நமக்கு நினைவூட்டுகிறது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.